அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது வாராந்த நிகழ்வின் ஊடாக நாங்கள் ஆதாரபூர்வமான வரலாற்று பதிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கவிருக்கின்ற ஓர் வரலாற்று பதிவு மிக முக்கியமானது. அதுவும் எங்களுக்கெல்லாம் எதிரியான இப்லீஸை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு வரலாற்று பதிவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்றை ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிம்லே பதிவாகி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இப்லீஸ் அவனது சிம்மாசனத்தை நீரின் மீது அமைத்திருக்கிறான். அங்கிருந்து கொண்டு அவனது படைகளை அனுப்புவான். படைகளை அனுப்பியதற்கு பின் ஃபஅத்னாஹும் மின்ஹு மன்சிலத்தன் அஅதமுஹும் ஃபித்னா, அவனுடைய படைகள் சென்று எவ்வளவுக்கு எவ்வளவு ஃபித்னாக்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் இந்த இப்லீஸுக்கு மிகவும் அண்மித்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விளங்கப்படுத்துகிறார்கள். அவர்களில் ஒருவர் யாரது? இப்லீஸ் அனுப்பியவர்கள்ல ஒருவர் வருவார். வந்து அவர் சொல்வார், ஃபஅல்து கதா வகதா, நான் இப்படி இப்படியெல்லாம் செய்திருக்கிறேன் என்று அவர் சொல்வார். அதை கேட்டுட்டு இப்லீஸ் என்ன சொல்லுவான்? மா சனாத்த செய்யான், நீ எதுவுமே செய்யலை அப்படின்னா நீ செஞ்சிருக்கிறாய், ஆனா எதிர்பார்த்தது ஒன்றும் நடக்கல, அதனால நீ எதுவுமே செய்யவில்லை அப்படின்னு அவன் சொல்லிடுவான். பின்பு ஒருவன் வருவான். அவன் சொல்வான், நான் ஒருவனை விடவில்லை, எதுவரைக்கும் என்றால் அவனுக்கும் அவனுடைய மனைவிக்கும் மத்தியில் பிரிவினையை உண்டு பண்ணும் வரைக்கும் நான் விடவில்லை என்று சொன்ன பொழுது அந்த இப்லீஸ் என்ன செய்வான்னு கேட்டா, அவனை அவனுடைய பக்கத்தில் அமர வைப்பான். அமர வச்சுட்டு சொல்லுவான், நிஅம அந்த், நீதான் சிறந்தவன் என்று சொல்வான். அப்ப இந்த செய்தி, இந்த வரலாற்று பதிவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிம்லே பதிவாக இருக்கிறது.
அப்ப இந்த ஷைத்தானை பொறுத்த மட்டில் அவன் மனிதர்களுக்கு பகிரங்கமான எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு தாலா திருமறையில் சொல்கின்ற பொழுது வெளிரங்கமான பகிரங்கமான எதிரி என்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப இவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு கேட்டால், மனித குலம் நாசமாக வேண்டும், அவர்களுடைய உலக வாழ்க்கையும் நிம்மதி இல்லாமல் போக வேண்டும், ஆஹிராவுடைய வாழ்க்கையும் வெற்றி இல்லாமல் போக வேண்டும் என்றதுதான் இவனுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? இப்லீஸ் அவனுடைய சிம்மாசனத்தை நீரில் அமைத்துக் கொள்கிறான் என்றால் கடலிலே அமைத்துக் கொள்கிறான். சிம்மாசனம் என்பது ஒரு அவனுடைய ஆட்சி. அவனுடைய ஆட்சியை என்ன செய்கிறான்? அங்கே வைத்துக் கொள்ளுகிறான். அங்கே வைத்துக் கொண்டு சராயா என்ற சொல்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவிக்கிறாங்க. இப்ப சரியத்துடைய பன்மை தான் சராயா. இப்ப சரியத்துன்னு சொல்வது வந்து படைகள், ஒரு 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 சில மக்கள் சேர்ந்து செல்கின்ற ஒரு படை. அப்ப அந்த படைகளை உருவாக்கி அவன் அனுப்புகிறான். அவன் அனுப்புற நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், உலகத்திலே பல பகுதிகளுக்கு சென்று மக்களை குழப்ப வேண்டும், ஃபித்னாக்குள் ஆக்க வேண்டும் என்பதுதான் அவனுடைய முக்கியமான நோக்கங்களில் ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதே நேரத்தில் இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, இப்லீஸ் வந்து அவர்களை அனுப்பிவிட்டு கடைசியாக என்ன செய்ய வேண்டும்? இவனுக்கு ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டும். அந்த அறிக்கையை அடிப்படையாக வைத்துத்தான் யாரை தனது சமீபத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு தீர்மானமும் வைக்கிறான். அப்ப எங்களோடு இருக்கின்ற, எங்களை வழிகெடுக்கின்ற ஷைத்தான்கள் என்ன செய்வார்கள்? இப்லீஸிடத்திலே சென்று அறிக்கைகள் கொடுப்பார்கள். அப்ப அறிக்கைகள் கொடுக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் கொடுக்கின்ற அறிக்கையை அடிப்படையாக வைத்துத்தான் அங்கே அவருக்கு என்ன கொடுக்கப்படுகிறது? மதிப்பு வழங்கப்படுகிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா, இந்த இப்லீஸ் வந்து இப்ப அவனுடைய படை அனுப்புனதுக்கு பின்னால சிலர் வந்து என்ன செஞ்சிருப்பாங்கன்னா எத்தனையோ ஃபித்னாக்களை குழப்பங்களை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனா அவனுக்கு என்ன வேணும் என்று கேட்டால், பல குழப்பத்தை விட ஒரே ஒரு குழப்பம், அந்த குழப்பத்தால மனித குலத்துக்கு எவ்வளவு தாக்கம் ஏற்படுகிறது என்பது அவனுடைய நோக்கம். அப்ப ஆரம்பத்தில் வந்தவர் என்ன சொல்றாரு? நான் அப்படி செஞ்சேன் இப்படி செஞ்சேன்னு சொன்னாரு. நீ ஒண்ணு செய்யலன்ட்டான். சொன்னானா இல்லையா? சைத்தான் என்ன சொன்னான்? நீ ஒன்றுமே செய்யல. அவர் பல குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறாரு. ஆனாலும் சைத்தான் என்ன சொல்லிட்டான்? நீ ஒன்றுமே செய்யல. ஆனா ரெண்டாவது ஆள் வந்து என்ன சொல்றாரு? அவர் செஞ்சது ஒரே ஒரு வேலை தான், ஒரே ஒரு ஆளை தான் கவர் பண்ணாரு. அவரை கவர் பண்ணி அவரோட வீக் பாயிண்டை பிடிச்சி என்ன செஞ்சாரு?
ஆ குடும்பத்துக்குள்ள பிரிவினையை உண்டு பண்ணினார். அப்ப பாருங்க, செஞ்ச ஒரே ஒரு வேலை, ஆனா அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது என்பதுதான் சைத்தானுக்கு தேவை. அப்ப அந்த இப்லீஸ் என்ன செஞ்சான்? அவனை ஆ கிட்ட வச்சு கொண்டான். அவன் என்ன சொன்னான்? நிஅம அந்த், நீதான் நல்லவன், சிறந்தவன் என்று அவன் கூறினான். சரி, அப்ப இந்த இப்லீஸ் வந்து, அதாவது கடைசியாக வந்தவன் என்ன செய்தான் இல்லையா? என்ன செய்தான்? கணவன் மனைவியாக வாழ்ந்த ஒரு குடும்பத்தை சீரழித்து விட்டான். அதுதானே? இப்ப கணவன் மனைவியாக வாழ்ந்த ஒரு குடும்பத்தை, சந்தோஷமாக இருந்த அவங்களுக்குள்ள அதாவது சந்தோஷங்களையும் அன்புகளையும் பரிமாறிக்கொண்ட அந்த குடும்பத்தை அப்படியே சீரழித்து விட்டான். அதனால என்ன நடந்துச்சு? இப்லீஸிடத்துல மதிப்பு கிடைத்தது, நல்ல பேர் கிடைத்தது. சரி, அப்ப இந்த செயலை ஏன் இப்லீஸ் நல்ல செயல் என்று சொன்னான்? யோசிக்கணுமா இல்லையா? இப்ப இப்லீஸ் வந்து எங்கட விரோதி. அப்ப அவன் ஒரு செயலை விரும்புகிறான் என்று சொன்னால் அதுல எவ்வளவு பெரிய தாக்கம் இருக்கும் மனித குலத்துக்கு. அப்ப எந்த செயலை அவன் விரும்பினான்? எந்த செயலை விரும்பினான்? கணவன் மனைவி என்று வாழ்ந்த ஒரு குடும்பத்தை பிரிப்பதை விரும்பினான். அதனால என்ன வரப்போகிறது? கணவன் மனைவி என்று வாழ்ந்தவர்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்பட்டு விட்டால் என்ன நடக்கும்? குடும்பம் பிரிஞ்சிடும். பிரிஞ்சிருமா இல்லையா? பிரிஞ்சிடும். அப்ப வாழ்க்கை அப்படியே பிரிஞ்சிடும். பிரிஞ்சால் குழந்தைகள் அனாதைகளாக மாறிவிடும், சரியான முறையில் வளர்க்கப்படாது. இப்ப கணவன் மனைவி, இப்ப மனைவி அவளுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு மிகவுமே கஷ்டப்படுவார். அப்ப மிகவுமே கஷ்டப்படுகின்ற பொழுது என்ன நடக்கும் என்று கேட்டால், சில நேரங்கள்ல பாதை மாறி செல்வதற்கு மிகவுமே ஒரு தகுந்த ஒரு இடமாக அது மாறிவிடும். அப்ப சைத்தானுக்கு லேசி, ஏண்டா வறுமை முன்னால நிற்கும். இந்த வறுமையை போக்குறதுக்கு அவள் என்ன செய்வாள்? நாலு பிள்ளைகள் இருப்பாங்க, நாலு குழந்தைகளும் சிறு குழந்தைகளாக இருப்பார்கள். அவர்களை வளர்க்க வேண்டும், அவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும், ஆடை கொடுக்க வேண்டும். அப்ப இதெல்லாம் செய்யணும். வறுமை கோட்டில் அவள் இருப்பாள். சைத்தானுக்கு என்ன லேசி? அவளை ஒரு வழிகெடுத்து ஒரு கெட்ட பாதையில் கொண்டு போறதுக்கு லேசி. இது பெண்களுடைய சைடில். ஆணுடைய சைடில் எப்படி? ஒரு விரக்தியை உண்டு பண்ணி, ஒரு மனைவியின் பக்கம் ஒரு தேவை இருக்குதா இல்லையா, அந்த தேவை அதிகரித்து அதிகமாக காட்டி என்ன செய்யலாம்? அவனை வழி தவற வைக்கலாம். விபச்சாரத்தின் பக்கம் அழைத்து செல்வதற்கு மிகவுமே இலகுவான வழி. அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு விஷயமா தான் அது விளங்குது. அப்ப அதுல எவ்வளவு பெரிய விஷயங்களை ஷைத்தான் பிளான் பண்ணியிருக்கிறான் என்பதை நாங்க ஒவ்வொன்றா பார்க்கிற நேரத்துல விளங்கிக் கொள்ளலாம். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கிடையில வரக்கூடிய பிரச்சனை இருக்குது தானே, பிரச்சனையை வந்து எப்பொழுதுமே நாங்கள் என்ன செய்யக்கூடாது, கணவன் மனைவியாக இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். பிரச்சனை வராமலுக்கு யாருமே வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது, வரும். அந்த பிரச்சனையை வந்து நாங்கள் எப்படி நாங்கள் முகம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், எங்கட பிரச்சனையை நாங்கள் தான் சோல்வ் பண்ணணும். மூணாவது மனுஷன்ட்ட பேசிடப்படாது. இது ஒன்று. இரண்டாவது, நாங்க அதாவது கணவன் மனைவியை விளங்கி வைத்திருக்க வேண்டும், மனைவி கணவனை விளங்கி விளங்கி வைத்திருக்க வேண்டும். அப்ப கணவனுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் பிடிக்காது, மனைவிக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்காது. அந்த பிடிக்காத விஷயத்தில் கணவனோ கணவனுக்கு பிடிக்காத விஷயத்தில் மனைவியோ தலை போடக்கூடாது. அப்ப இப்படி வாழ்கின்ற பொழுது, அதே நேரத்தில் கணவனுக்கு கோபம் வருகின்ற பொழுது மனைவி அமைதியாகுவதும், அதே நேரத்தில் மனைவிக்கும் கோபம் வரும், அவக்கு வருகின்ற பொழுது கணவன் அமைதியாக இருப்பதும் ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு வழி அமைக்கக்கூடியதாக இருக்கும். பிரிவினையை விட்டும் ஒதுக்கக்கூடியதாக இருக்கும். அன்பையும் அவர்களுக்குரிய ஒரு கட்டுப்பாட்டு கோப்பையும் வளர்க்கக்கூடியதாக, மிகவுமே ஒரு இறுக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இது அமைவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்ப ஷைத்தானுக்கு என்ன செய்ய வராது, அந்த இடத்தில் வழி அமைத்து கொடுக்கப்படாத ஒன்றாக இருக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரலாற்றின் மூலமாக எமக்கு எதை பதிவு செய்கிறார்கள் என்று கேட்டால், சந்தோஷமான ஒரு குடும்பமாக நீங்க வாழ்றீங்க என்றால் இஸ்லாத்தை நீங்கள் முற்படுத்தி வாழ்ந்தால் மாத்திரமே ஷைத்தானுடைய தீங்கிலிருந்தும் ஷைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்தும் நீங்கள் தப்பி வாழலாம் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு உணர்த்துகிறார்கள் இந்த வரலாற்றின் மூலமாக. ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.